Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இந்த நைன்டிஸ் கிட்ஸ் அவங்களுக்கு மட்டும் திருமணம் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டே இருக்கு.
எயிட்டி நைன் நைன்ட்டி இதை கிராஸ் பண்ணுற பிள்ளைங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த நைன்டீன் நைன்டி ஒன் நான் பார்த்த வரைக்கும் இந்த மூணு இயர்லையுமே வந்துட்டு கல்யாணம் பண்ணவங்களோட லைஃப் யாருக்கும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ரெண்டு கா வாழ்க்கைக்கான கிரகச்சேர்க்கை இருக்குது. பர்டிகுலராக அந்த எயிட்டி நைன் ஒன்றுக்கு நாலஞ்சு கிரகங்கள் ஒன்றா உட்காந்துருக்கும். ராகுக்கு இதெல்லாம் தொடர்பு பட்டிருந்துச்சுன்னா சுத்தமாக அவங்களுக்கு அந்த திருமணம் பேசி பேசி நின்றுட்டே இருக்கும்.
டிவோர்ஸ் ஆயிடும் அப்படிங்கிற அமைப்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
மாதிரி எயிட்டி நைனில் அகைன் ரீமேரேஜ்க்காக வந்த நிறைய jathagam நான் பார்த்துருக்கேன். எயிட்டி நைன் நைன்ட்டி அந்த டைம் பீரியடில் பார்த்தவங்களாம் அவங்களோட ஜாதக அமைப்புலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கணவனோட வாழ்றதுல மிகப்பெரிய சிக்கல் செவ்வாறாக இருக்கு. திருமணம் ஒரே ஒரு ராசிக்காரவங்க ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா குணாதிசயங்கள் ஒரே மாதிரி இருக்கும்.
அதுதானே அது நல்லது. அதாவது ரெண்டு சேம் என்ன என்ன போலதான் அவங்க அப்படின்னு சொன்னா எல்லாத்துலயுமே ஒத்து போகும் இல்லையா?
இதே வந்து ஒரு கோவம் ரெண்டு பேருக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா யார் வந்து முதல்ல பேசுறது, நீயா நானா அப்படிங்கிற போட்டி வரும். அங்க யார் விட்டு கொடுக்கறது? நான் என்னோட கெத்தை விட மாட்டேன், நான் இப்படிதான், நீ உன் கெத்தை விட வேண்டாம். யார் வந்து விட்டு கொடுக்கறது? அந்த நேரத்துல அந்த குடும்பம் பிரியறதுக்கான முக்காவாசி காரணம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட jathagam பார்க்குறோம் அப்படின்னாலே கண்டிப்பா அது காதல் திருமணத்துல தான் முடியும். வீட்டு எதிர்த்துனாலும் கல்யாணம் பண்ணுவாங்க, எனக்கு போராடி ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது அவங்களோட ஜாதக அமைப்பை வச்சு சொல்லலாம். நீங்க எக்ஸாம்பிள் jathagam சொன்னீங்கன்னா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் பார்த்து சொல்லிடுறேன்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு jathagam அனுப்பியிருக்கேன். ஜாதகர் வந்து திருமணம் ஆனவங்களா ஆகாதவங்களா?
முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுங்க. ஆனா இன்னும் வந்துட்டு திருமணம் ஆகல அவருக்கு. குரு வக்ரம் இருக்கு, குரு செவ்வாய் காம்போ இருக்குங்க. இவர் ஏதாவது ஒரு திருமணமான பெண் கூட இப்ப பழகிட்டு இருக்கணுங்க. சுக்கிரன் சனி செவ்வாய் இருக்குங்க. இது வந்து குருவுக்கு வந்து கரெக்டா ஏழாம் இடம்ங்க. அந்த மாதிரி வர்றதுனால கண்டிப்பா இந்த பையன் வந்துட்டு வயசுல மூத்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்றாரு.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்துட்டு நம்ம அந்த ஒரு ஒவ்வொரு ஒரு தனி நபர்களுடைய ஜாதக அமைப்புல ஒவ்வொரு கிரகங்கள் நின்ற இடத்தை பொறுத்து அவங்களுடைய மன வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம், பேசுறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா பொதுவாவே ஒரு கருத்து இருக்கு என்ன அப்படின்னா, இந்த நைன்டிஸ் கிட்ஸ் இவங்களுடைய ஜாதகமும் இந்த மாதிரி வித்தியாசமா தானே இருக்கும், அவங்களுக்கு மட்டும் திருமணம் அப்படிங்கிறது ஒரு தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்ற வரைக்கும் இன்ன வரைக்கும் நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோம். இதுக்கான அமைப்பு என்ன, இதுக்கான காரணம் என்ன?
நிச்சயமா மேம். மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டி நைன் நைன்ட்டி இதை கிராஸ் பண்ணுற பிள்ளைங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த நைன்டீன் நைன்டி ஒன் நான் பார்த்த வரைக்கும் இந்த மூணு இயர்லையுமே வந்துட்டு கல்யாணம் பண்ணவங்களோட லைஃப் யாருக்கும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ரெண்டு கா வாழ்க்கைக்கான கிரக சேர்க்கை இருக்குது. பர்டிகுலராக அந்த எயிட்டி நைன் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு கிரகத்தை என்னுடைய அதாவது ரெண்டு வாழ்க்கைக்கான கிரக சேர்க்கை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குரு பரிவர்த்தனை.
கண்டிப்பா இருக்கு. மோஸ்ட் ஆஃப் சுக்கிரன் உச்சமா இருந்தது. நான் எ- எடுத்து பிராக்- பார்த்த வரைக்கும், நிறைய ஜாதகங்கள் பார்த்த வரைக்கும் சில பேருக்கு கல்யாணம் ஆயிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு அந்த வாழ்க்கை வாழ முடியாம இருக்காங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கல்யாணமே பண்ணிக்காத பெண் பிள்ளைகளும் இருக்காங்க, ஆண் ப- ஆண் மகன்களும் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கைகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலர் இந்த பரிவர்த்தனை, அந்த பரிவர்த்தனை விஷயத்துல இவங்க ரொம்ப லாக் ஆயிருக்காங்க.
அந்த இயர்ல அந்த மாதிரியான ஜாதக அமைப்பு, கிரக அமைப்புகள் இருந்ததால அவங்களுக்கான இந்த தாமதம் அப்படிங்கிறது இருக்கு.
தாமதம் கண்டிப்பா. இதுல அதுல பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்துட்டு ஒரு குறை குறைந்த பாகையில இருந்து, அதே மாதிரி பரிவர்த்தனையான கிரகங்களும் அங்க இருந்து ஒண்ணுக்கு நாலஞ்சு கிரகங்கள் ஒண்ணா உட்கார்ந்துருக்கும். ராகுக்கு இதெல்லாம் தொடர்பு பட்டிருந்துச்சுன்னா சுத்தமா அவங்களுக்கு அந்த திருமணம் பேசி பேசி நின்னுட்டே இருக்கும். லவ் பண்ணா கூட அந்த பையனோட கனெக்டிவிட்டி இருக்காது, திடீர்னு கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய அ- அமையப்பெற்ற பிள்ளைகளுடைய ஜாதகம் நான் பார்த்திருக்கேன்.
அடுத்து வந்து இந்த திருமணத்துக்கு அப்புறம் அப்படின்னு நிறைய பேர், அதாவது பத்து பொருத்தம்லாம் பார்த்திருப்பாங்க, பொருத்தம்லாம் பார்த்திருப்பாங்க. ஆனா வந்து மனமுறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து நின்றுது. இதுக்கான காரணம் என்ன? இதுக்கான அந்த ஜாதக அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த ஏதாவது டிவோர்ஸ் ஆயிடும் அப்படிங்கிறத நீங்க பார்த்தோன்னே சொல்லிருவீங்களா? இல்ல அது எப்படி அந்த அந்த ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இப்ப நம்ம சொன்னோம்ல மேம், எயிட்டி நைன்ல நிறைய வந்துட்டு இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்கட்டு. அந்த மாதிரி எயிட்டி நைன்ல அகைன் ரீமேரேஜ்க்காக வந்த நிறைய ஜாதகம் நான் பார்த்திருக்கேன். எயிட்டி நைன் நைன்ட்டி அந்த டைம் பீரியட்ல பார்த்தவங்கலாம் அவங்களோட ஜாதக அமைப்புலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கணவனோட வாழ்றதுல மிகப்பெரிய சிக்கல் செவ்வாய் ராகு இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு ராகு அவங்களுக்கு வந்து அந்த சூரியன் வந்து ரொம்ப பவரா இருக்கு அவங்களோட ஜாதகத்துல. எனக்கு வந்து எங்கேயும் வந்து நான் விட்டு கொடுக்க முடியாது, நான் எப்படி இறங்கி போறது அப்படின்ற மாதிரி கெத்தா இருக்க மாதிரியே இருக்காங்க. அந்த விட்டு கொடுக்கறது தன்மை அவங்களுக்குள்ள இல்லாம இருக்கு. இதுல என்னன்னா வர பேருமே அதே இயர்னா எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்களேன். ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ஒரு குணாதிசயம், யார் விட்டு கொடுக்கறது, யார் வந்து சரி பண்ணி கொண்டு போறது. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் என்னன்னா அந்த கல்யாணம் ஆகுறது வரைக்குமே ரொம்ப காம்பவுண்ட் நல்லா இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குது, எமோஷனலா கனெக்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள்லாம் கொடுக்குது. பட் ஆஃப்டர் that அப்படின்னு வரும்போது நீயா நானா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வந்தோடனே எங்களுக்குள்ள அந்த கனெக்டிவிட்டி கட் ஆகுது.
இதுக்கான இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது சூரியன் வந்து ரொம்பவே வந்து ஆட்சியா இருக்கு.
ஆ, சூரியன் பவர்ஃபுல்லா இருக்கு.
அதே மாதிரி பரிவர்த்தனை அந்த மாதிரி.
ஆமா, பரிவர்த்தனையான கிரகங்கள் கண்டிப்பா நீங்க எயிட்டி நைன்ல பாருங்க, பரிவர்த்தனை இல்லாத ஜாதகமே இருக்காது. மோஸ்ட் ஆஃப் பரிவர்த்தனைக்குள்ள போய் லாக் ஆகிற பிள்ளைங்க எல்லாமே இந்த எயிட்டி நைன்ல பிறந்த பிள்ளைங்களா தான் இருக்காங்க. அது என்னன்னா மோஸ்ட் ஆஃப் ரெண்டாவது திருமணத்துக்குள்ளேயே போங்கன்னே சொல்லுவாங்க. அஹ் சில பேருக்கு வந்துட்டு நம்ம அந்த பிள்ளை வந்து கல்யாணமே பண்ணிக்கல, இவ்வளவு நாள் கடத்திட்டாங்க. இப்போ லாஸ்ட்ல பார்த்தா அவர் வந்து திருமணமாகி டிவோர்ஸ் ஆன பையன் கூட தான் இவங்க போய் கனெக்ட் ஆகணும்னு இருக்கு. செவ்வாய் அப்படிங்கிற கு- கிரகம் வந்துட்டு அதாவது ஒரு ஒரு கட்டத்துக்கு முப்பது பாகை, குறைந்த பாகையாகவோ அல்லது அதிக பாகை, க- அதாவது கடைசி ரெண்டு டிகிரி முதல் ரெண்டு டிகிரி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரியான கனெக்டிவிட்டியை கொடுக்குது.
செவ்வாய் வந்து இந்த மாதிரி இருக்கிற இடத்தை பொறுத்துமே வந்து இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுத்துருது.
நிச்சயமா நிச்சயமா
குறிப்பா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரே ராசிக்காரர்கள் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்ன?
மேம், திருமணம் ஒரே ஒரு ராசிக்காரவங்க ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா குணாதிசயங்கள் ஒரே மாதிரி இருக்கும்.
இப்ப கண்ணாடி
அதுதானே அது நல்லது. அதாவது ரெண்டு சேம் என்ன என்ன போலதான் அவங்க அப்படின்னு சொன்னா எல்லாத்துலயுமே ஒத்து போகும் இல்லையா?
நிச்சயமா. எப்படின்னா மேம், இப்போ இந்த பொண்ணு என்ன சாப்பிடுறாளோ அதே தான் அந்த பையன் விரும்பி சாப்பிடுவான். அவன் என்ன யோசிக்கிறானோ அதே தான் நான் யோசிக்கிறேன். எங்க ரெண்டு பேருக்கும் அவ்ளோ அழகா போகுது. எங்களோட மேட்சிங் வந்து செம்மையா இருக்கு. திங்கிங்ல இருந்து சாப்பிடுற ஃபுட்ல இருந்து எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிற நிலை வருதுங்களா? இதே வந்து ஒரு கோவம் ரெண்டு பேருக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா, யார் வந்து முதல்ல பேசுறது? நீயா நானா அப்படிங்கிற போட்டி வரும். அங்க யார் விட்டு கொடுக்கறது? நான் என்னோட கெத்தை விட மாட்டேன், நான் இப்படிதான், நீ உன் கெத்தை விட வேண்டாம். யார் வந்து விட்டு கொடுக்கறது? அந்த நேரத்துல அந்த குடும்பம் பிரியறதுக்கான முக்காவாசி காரணம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு நிலை தான். ஒண்ணும் இல்லை மேம், ஒரே இயர்ல பிறந்தவங்க கூட எடுத்துக்கலாம். ஒரே இயர்ல பிறந்து ஒரே அந்த மி-, மிகப்பெரிய கிரகங்கள்னு சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா அந்த சனி, ராகு, கேது பிளஸ் வந்து குரு, இது எல்லாமே எங்கேயும் டிரான்சிஸ்ட் ஆகாது. சேம் இயர்ல இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம். ஒரே மாதிரி தான் இருக்கும். ம்.
ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரே ராசி ஒரே நட்சத்திரமாவோ அல்லது ஒரே வருஷத்துல பிறக்கும் போது இவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்னாலும் ஒரே மாதிரி நடக்கும், கெட்டது வந்தாலும் பிரம்மாண்டமா வரும். அப்ப எதை எப்ப தாக்கு பிடிக்கிறது? யாராவது ஒரு ஆளுக்கு நல்லா இருந்தா கூட ஒருத்தவங்க மேலே ஏறிட்டாங்கன்னா கீழே இருக்கவங்கள தூக்கி விட்டுறலாம். இவங்க ரெண்டு பேருமே பள்ளத்துக்குள்ள கிடந்து யாருமே மேலே ஏத்தி விடுறதுக்கு ஆள் இல்லாட்டி என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி நாள் இருக்கிறதுனால தான் மோஸ்ட் ஆஃப் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் அவாய்ட் பண்ண சொல்றதுக்கான ரீசன்
நிச்சயமா. அதே மாதிரி ஒரே இயர்லயும் திருமணம் செய்யக்கூடாதுன்றதுக்கு பின்னால இருக்கிற விஷயமும் இதுதானா?
இதுதான். என்னன்னா அந்த ஒரு சில பேருக்கு அந்த ஒரே இயர்ல கூட பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்களுக்குலாம் வந்துட்டு கிரிட்டிக்கலா இருக்கும். இந்த இது வந்து ஒரே மாதிரி என்ன என்னன்னா இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புங்களுக்கு நீங்க வயசுல மூத்தவங்களை கொடுத்தாலும் அதை காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போக தெரியாது. ரொம்ப இளையவங்களை கொடுத்தாலும் இவங்க ரொம்ப எனக்கு நான் ரொம்ப மெச்சூர்டா பிஹேவ் பண்றேன், அந்த பிள்ளை வந்து ரொம்ப சில்லி சின்ன பிள்ளைத்தனமா யோசிக்குது, எனக்கு அது கம்ஃபர்டபுளா இல்ல, அந்த குடும்பத்தை வந்து வழிநடத்தி கொண்டு போக கம்ஃபர்ட்டா இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அனுபவிக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சில இயர்ல இருக்கவங்களுக்கு அது செட்டே ஆகுது. அவங்களோட சேம் இயர் எனக்கு நான் ஒரே கிளாஸ்மேட்டா இருக்கும், என்னோட குணாதிசயம் அந்த பிள்ளையோட குணாதிசயம் ஒரே மாதிரி இருக்கு, எனக்கு அப்படிதான் வேணும் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. பட் அந்த குடும்ப வாழ்க்கையில உள்ள வரும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனா ரொம்ப பிடிச்ச அந்த வாழ்க்கையை வாழ்வாங்க. அதுவே என்ன சொல்லுவாங்க, டாம் அண்ட் ஜெரி வீட்டுக்குள்ள விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு அது பிடிச்சதா இருக்கும்.
இப்போ சட்டுன்னு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இவங்களோட காதல் திருமணம் கைகூடிடும் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? அந்த கிரக இணைவுகள் அப்படிங்கிறது, கிரக சேர்க்கை அந்த அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
நிச்சயமா மேம். அவங்களோட ஜாதகம் பாக்குறோம் அப்படின்னாலே கண்டிப்பா அது காதல் திருமணத்துல தான் முடியும். வீட்டு எதிர்த்துனாலும் கல்யாணம் பண்ணுவாங்க, எனக்கு போராடி ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கறது அவங்களோட ஜாதக அமைப்பை வச்சு சொல்லலாம். நீங்க எக்ஸாம்பிள் ஜாதகம் சொன்னீங்கன்னா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் பார்த்து சொல்லிடுறேன்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஜாதகம் அனுப்பியிருக்கேன். ஆஹ் இந்த ஜாதகத்துல இருக்கிற அந்த ஜாதகர், அந்த ஜாதகர் வந்து திருமணம் ஆனவங்களா ஆகாதவங்களா?
அஹ் முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு மேம். ஆனா இன்னும் வந்துட்டு திருமணம் ஆகல அவருக்கு. அவரோட ஜாதகத்துல இன்னும் திருமணம் ஆகல. குரு வக்ரம் இருக்கு, குரு செவ்வாய் காம்போ இருக்குங்க. இவர் ஏதாவது ஒரு திருமணமான பெண் கூட இப்ப பழகிட்டு இருக்கணுங்க.
அ பட் ஆனா அது சக்சஸ் ஆகுமா ஆகலையான்ற ஒரு மனக்குழப்பத்துல இப்போதைக்கு இருக்காருங்க. பட் வீட்ல கண்டிப்பா அது ஒத்து வர மா- ஒத்துக்க மாட்டாங்க. அந்த பையன் எதிர்த்து தான் கல்யாணம் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் வருது.
இந்த காதல் கைகூடும் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதில் என்ன?
நிச்சயமா மேம், அந்த பையன் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிடுவாரு. என்னன்னா வயசு மூத்த பொண்ணுன்னு சொன்னதுக்கான ரீசன் என்னன்னாங்க, அதாவது தனுசு வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன், சனி, செவ்வாய் இருக்குங்க. இது வந்து குருவுக்கு வந்து கரெக்டா ஏழாம் இடம்ங்க. அந்த மாதிரி வர்றதுனால கண்டிப்பா இந்த பையன் வந்துட்டு வயசுல மூத்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்றாரு. அஹ் பழகிட்டு இருக்காரு. கண்டிப்பா திருமணமாகி ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணுங்க. இவரோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அப்படின்ற கிரகமே வந்துட்டு ரொம்ப பாயிண்ட் குறைந்த பாகையில இருக்கு. ஸோ இவர் திருமணமான பெண்ணை தான் திருமணம் பண்ண போறாரு. ஆனா வயசு மூத்த பொண்ணு.
அதாவது ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு அவங்களோட காதல் சக்சஸ் ஆகுமா இல்லையான்றது வரைக்குமே வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஷூர் மேம், நிச்சயமா.
கண்டிப்பா. சரி, இந்த நபர்கிட்ட நான் சொல்லிடுறேன் அவங்களோட காதல் வந்து சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா மேம்.
சரியா? ஏன்னா நிறைய சிக்கலோட சில பேர் வந்து ஜாதகத்தை கொடுக்கும் போது ஆகுமா இல்லையான்ற ஒரு கேள்வியும் நிறைய இருக்கும். ஆனா அந்த கேள்விக்கான பதில் எல்லாம் நீங்க வந்து கரெக்டா சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா, நிச்சயமா. இவருக்கு வந்து குழந்தை பிறப்புல தடை தாமதம் இருக்கு. அதனாலதான் இவ்வளவு நாள் கல்யாணம் ஆகாம தள்ளி போனதுக்கான காரணமும். ஆனா இவருக்கு வந்து அடுத்த கல்யாணம் ஆகும்போது அந்த குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட்ல தான் இவர் குழந்தை பிறக்கும். இவர் நார்மலா பிறக்காது.
நிச்சயமா. அதாவது பல ஜாதகங்களை வந்து ஒரு நான் நினைக்கிற ஒரு ரெண்டு ஜாதகங்கள் நாங்கள் பார்த்திருக்கோம். அந்த ஜாதகங்களுக்கான உண்மையான பலன்கள் என்ன, பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் வந்து நீங்க இந்த இடத்துல சொல்லியிருக்கீங்க. திருமணம் சார்ந்த கிரக சேர்க்கைகள் எப்படியெல்லாம் இருக்கும், சிக்கலான அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் வந்துட்டு நம்ம பேசியிருக்கோம். குறிப்பா நைன்டிஸ் கிட்ஸை பத்தியும் நம்ம பேசியிருக்கோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
ரொம்ப நன்றி ma'am.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.